இப்படியான இந்த ஹேண்ட்பேக் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இதெல்லாமே ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ம் இப்படியான இந்த ஷர்ட் எல்லாம் நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இங்கே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. டிபன் பாக்ஸ்.
ஓ, கட்டாயம் பள்ளிக்கூடம் போனால் கட்டாயம் சாப்பாடு கொண்டு போகணும். என்ன
ம் இது பார்த்தீங்கன்னா அடுத்த விலை பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது ரூபா. இதில் இருந்து உங்களுக்கு இருபது டிஸ்கவுண்ட் இருக்குது.
பார்த்தீங்கன்னா இந்த செருப்பு வந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. இதுல இருந்து உங்களுக்கு இருபது வீத டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்கணும்.
இப்போ ரெண்டிங்கில் இருக்கிற இந்த லபுபு பொம்மையை நீங்கள் இங்கே வந்தால் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது
ஆடைகள் தொடக்கம் அதே மாதிரி ஃபேன்சி ஐட்டங்கள், எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது இந்த மிக பிரம்மாண்டமான மால்ல. இங்க பத்து வீதத்திலிருந்து அதே மாதிரி ஐம்பது வீதம் வரை மிகவும் பிரம்மாண்டமான ஒரு விலைக்கழிவுல பொருட்களை கொடுத்து கொண்டிருக்கீங்க. வணக்கம் ராகுலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் shankavi.
இப்ப நாங்கள் எந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்?
நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணம் மானிப்பாய்க்கு தான் வந்திருக்கிறோம்.
அதுவும் வந்து இன்றைக்கு நாங்கள் ஜிஎம்ஜே மோலுக்கு தான் வந்திருக்கிறோம். மானிப்பாயில இருக்கிற மிகப்பெரிய ஒரு மோலுக்கு வந்திருக்கிறோம். என்ன
ம் பார்த்தீங்கன்னா இதுங்க வந்து மல்டி ஷாப் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெட்டிங் ஹால் இருக்குது. அதை முக்கியமாக சொல்லி
திருமண மண்டபம். ம் மிகப்பெரிய ஒரு திருமண மண்டபம் இருக்கு. மல்டி ஷாப்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் இருக்குன்னு சொல்லலாம். ஃபேன்சி பொருட்கள், அதே மாதிரி ஆடைகள், அணிகலன்கள்னு சொல்லி எல்லாமே இருக்குது.
ஆடைகள், அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டுக்காக மிகப்பெரிய ஒரு ஆஃபரும் போட்டிருக்கணும்.
அதே ம்
இருபது வீதத்துலேருந்து ஐம்பது வீதம் வரைக்குமான ஆஃபர் எல்லாம் போட்டிருக்கணும். என்ன மாதிரி ஆஃபர் இருக்குது, அதே மாதிரி வந்து வெட்டிங் ஹாலையும் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போவோம்.
ஜிஎம்ஜே ஹோல் எங்க இருக்குன்னா யாழ்ப்பாணத்துல மானிப்பாயிலான் இருக்கு. அதுவும் முக்கியமா சொல்ல போனா நான் நிக்கிற இடம் பாத்தீங்கன்னா ஹேர நகர் ரோட்ல நிக்கிறேன். பாத்தீங்கன்னா ஹேர நகர் ரோட்டுல வலிகாமம் தென்மேற்கு பிரதேசம் இருக்குல்ல, அதுக்கு அப்படி அப்படி நேர் எதிராக பாத்தீங்களா இருந்தா ஜிஎம்ஜே வெட்டிங் ஹால் இருக்கு. அதே மாதிரி ஜிஎம்ஜே மால்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டிடம் இருக்குது. இதான் பாத்தீங்கன்னா ஜிஎம்ஜே மால். இங்க என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்களா இருந்தால் வெட்டிங் ஹால் இருக்கு, அதே மாதிரி மல்டி ஷாப் இருக்கு, எல்லாமே இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி மிகப்பெரிய அளவுல பார்க்கிங் இருக்கு. முன்னுக்கு மட்டும்தான் பார்க்கிங் இருக்குன்னு நினைக்காங்க, பின்னுக்கு வந்து பெரிய அளவிலான ஒரு பார்க்கிங் வசதிகள் எல்லாமே இருக்குது. அப்படி முன்னுக்கு வந்த மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா இங்கால சயங்கா மல்டி ஷாப் இருக்குது. இந்த மல்டி ஷாப் பார்த்தீங்கன்னா கீழ்த்தளத்திலையும் இருக்குது, அதே மாதிரி மேல்தளத்திலையும் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆடைகள், அதே மாதிரி ஃபேன்சி பொருட்கள் எல்லாமே இருக்குது. இது என்ன மாதிரி இருக்குன்னு தான் இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
பார்த்தீங்கன்னா சயங்கா மல்டி ஷாப்புக்குள்ளே வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா கீழ்த்தளத்தில் நாங்கள் நிற்கிறோம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிள்ஸுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள்லாம் வச்சிருக்கணும்னு சொல்லி சொல்லலாம். மேலே பார்த்தீங்கன்னா இதுன்ற ஒரு பத்து மடங்கு பொருட்களை வந்து நாங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கீழ்த்தளத்தை எப்படி பாருங்க, இந்த எப்படியான காப்புகள் இருக்குது. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது வீத டிஸ்கவுண்ட்ல வந்து போட்டிருக்கணும்.
ம்
இப்படியான கவரிங் ஐட்டக்கா.
கவரிங் ஐட்டங்கள், அதுவும் வந்து இந்தியன் கவரிங் ஐட்டங்கள்லாம் வச்சிருக்கணும்.
ம்
பாருங்க, கூட அழகான கவரிங் காப்புகள், செயினுகள் எல்லாமே வச்சிருக்கணும்.
ம் ம் எப்படியான இதுகள் கிளிப்பு இந்த
என்ன ம் கிளிப்புகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வந்து கொடுத்து கொண்டிருக்கு.
ம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் இந்த காஸ்மெட்டிக் ஐட்டங்களாக இருக்கட்டும், லிப்ஸ்டிக்கு, ஐ ஐப்ரோ பென்சில்கள், வெஸ்லின், அதே மாதிரி பிங்க் பவுடர், ஃபவுண்டேஷன்னு சொல்லி சகல விதமான காஸ்மெட்டிக் ஐட்டமும் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
ம் ம் ம்
கேர்ள்ஸுக்குரிய செருப்புகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்குரிய செருப்புகளும் வந்து இருக்குது.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா டிஎஸ்ஏ இப்படியான செருப்புகளுக்கு வந்து பத்து வீத டிஸ்கவுண்ட்டும் மற்ற பிராண்டுக்கு வந்து இருபது வீத டிஸ்கவுண்ட்டும் வந்து போட்டிருக்கணும்.
செருப்புகளும் இருக்கு. ம் ம் எவ்வளோ வந்து நல்ல நல்ல குவாலிட்டியான செருப்பு.
இங்க பாருங்க.
நாங்கள் வந்த உடனே இந்த செருப்புகள் எல்லாம் பார்த்தோம் எப்படியான குவாலிட்டின்னு பாருங்க.
ம்
நல்ல ஹை குவாலிட்டியான செருப்பு எல்லாம் வச்சிருக்கேன். டிஎஸ்ஏ பிராண்டும் இருக்கு, அதே மாதிரி மற்றதும் இருக்கு. நல்ல நல்ல டிசைன்லேயும் வச்சிருக்கேன். நம்ம வடிவான செருப்புகள் எல்லாம் இருக்கு.
ம் இதெல்லாம் நல்ல வடிவான டிசைன் பாருங்க. பாருங்க, இதில் அடித்த விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுரூவா.
ம்
இதுலேருந்து உங்களுக்கு இருபது வீத டிஸ்கவுண்ட்டில் கழிச்சு வந்து தருவேன்.
கழிச்சு தெரியும். நம்ம உண்மையிலேயே நல்ல குறைவான ப்ரைஸில் போட்டிருக்கேன் நம்ம செருப்புகள் எல்லாம்.
ம்
இது இந்த ஷோரூமையும் விட மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய செலெக்ஷன் இருக்குன்னு சொல்லலாம்.
ம் பார்த்தீங்கன்னா கீழ்த்தளத்தில் இருக்கிற சாம்பிள்ஸ் உங்களுக்கு மேலோட்டமாக காட்டியிருப்பேன்.
என்ன
மேல்தளத்தில் பார்த்தீங்கன்னா இதோட பத்து மடங்கு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். வாங்க நாங்கள் மேல்தளத்தில் போய் என்ன மாதிரியான பொருட்கள் எல்லாம் இருக்குன்னு வாங்க போய் பார்ப்போம்.
நாங்கள் இப்போ மேல் தளத்துக்கு வந்துட்டோம். முக்கியமாக சொல்லி ஆகணும் என்னென்னா இந்த ஜிஎம்ஜே மோல்ல லிஃப்ட் வசதி இருக்கு. அதே மாதிரி படியிலே நீங்க வரக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ முதலாவது தளத்துக்கு வந்துட்டோம். வந்த உடனே இங்க என்னென்ன மாதிரியான பொருட்கள் இருக்குன்றதை அப்படியே காட்ட போறேன். இதுல வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஆடைகள் இருக்கு. இப்படி ரெண்டு பக்கம் சுத்தி பார்த்தீங்களா இருந்தா ஆண்களுக்குரிய ஆடைகள் பார்த்தீங்கன்னா அப்படியே குமிச்சு வச்சிருக்கணும்னு சொல்லலாம். குமிச்சு வச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நிறைய ஆடைகள் வந்து இருக்குது. ஆண்களுக்குரிய செலெக்ஷன் வந்து எல்லா வகையான ஆடைகளும் வந்து வச்சிருக்கணும். India வில் வந்து சின்ன பிள்ளைகள்கிட்ட ஆடைகள் இருக்கு, குழந்தை பிள்ளைகளுக்குரிய ஆடைகளும் இருக்கு. அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா டொய்ஸ் ஐட்டங்கள், அதே மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாமே வந்து வச்சிருக்கணும். மிக முக்கியமாக அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்கணும். அதே மாதிரி அப்படியே அங்காட நடுவில் செருப்புகள் எல்லாமே இருக்குது. கீழே நாங்கள் பார்த்துருப்போம். அதுக்கு அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதிகமான செலெக்ஷனில் வந்து வச்சிருக்கிற செருப்புகள். ஆண்களுக்குரிய செலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இங்கால இருக்கிறது எல்லாமே பகி டிஷர்ட் எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்ல வடிவான பகி டிஷர்ட்டுகள் இருக்குது. இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபது வீத டிஸ்கவுண்ட்ல வந்து கொடுக்கணும். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா பகி டிஷர்ட்டுன்னு தனியே இல்லாமல் எல்லா வகையான பாப்கார்ன் வகையான டிஷர்ட்டுகள் பார்த்தீங்கன்னா இந்தியன் பகி டிஷர்ட்டுகள் எல்லாம் நீங்கள் வந்து இங்கே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியான கொலர் டிஷர்ட் எல்லாம் இருக்குது பாருங்க. இதில் வந்து நிறைய கலெக்ஷன் நிறைய கலர்ஸில் வந்து இருக்குது. இதில் வந்து ஒரு ஒரு கலர்ஸ்லையும் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து அறநூறுவாக்கு வந்து கொடுக்கணும். இதில் வந்து இருபது வீத டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் டிஷர்ட்டுகள் எல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால கூடி டிஷர்ட் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா அப்படியே கெப்புள்ள மாதிரி வரும். இதில் வந்து டபுள் பிரிண்டோட இருக்குது. அதே மாதிரி பிளெயின் கலரில் இருக்குது. அதே மாதிரி ஃபுல் ஸ்லீவ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான டிஷர்ட் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின் ஷர்ட்டுகளோட எல்லாமே இருக்குது.
செக் ஷர்ட்டுகள், பிளெயின் ஷர்ட்டுகள், இந்த இப்படி பாருங்க டபுள் கலர் ஷர்ட்டுகள்.
ம் இப்படி டபுள் கலர்ஸோட வந்துருக்குது. இது வந்து நல்ல மெட்டீரியலில் வந்து இருக்குதுன்னு
இந்த இந்த டெனிம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து போட்டிருக்கணும்.
பார்த்தீங்கன்னா இப்படியான டெனிம் ஜீன்ஸோட அதே மாதிரி பிளெயின் கலரில் பெகியோடையும் இருக்குது.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா.
பார்த்தீங்கன்னா இப்படியான ஷோர்ட்ஸுகள் இருக்குது. இந்த ஷோர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா அடிச்சிருக்கு.
ம்
உங்களுக்கு இருபது வீத டிஸ்கவுண்ட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்து வரும்.
வரும்.
இப்படியான இந்த ஷர்ட்டெல்லாம் நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இங்கே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இப்படியான கலெக்ஷன் இருக்குது.
இதில் வந்து நிறைய கலெக்ஷன் இருக்கு. என்ன இதில் வந்து
நீங்கள் வந்து பார்த்து உங்களோட சைஸுக்கு வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஒரு டிசைன் இருக்குது. அதே மாதிரி இங்கால இருக்கிற இந்த செக்ஷன் எல்லாமே ஆயிரத்தி அஞ்சூறுவாக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி.
எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல
இப்படியான சின்னாக்களுக்குரிய செட் ஐட்டங்கள், ம் இப்படியான கோட் மாடல் டிஷர்ட்டுகள், அதே மாதிரி ஷோர்ட்ஸுகள், இப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சின்னாக்களுக்குரிய செக்ஷன்னு சொல்லி சொல்லலாம்.
செட் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. ம் ம் ஆடைகள்னு சொல்லலாம்.
கேர்ள்ஸுக்குரிய இப்படியான சட்டை எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ம்
இப்படியான சின்ன பிள்ளைகளுக்குரிய இப்படியான சட்டை எல்லாம் இருக்குது பாருங்க. இந்தா இப்படியான சட்டைகள், இப்படியான சட்டைகள் எல்லாம்.
ம் இது எல்லாமே வந்து ரெண்டாயிரத்து அஞ்சூறுவாக்கு வந்து கொடுக்கணும் என்ன?
ம்
இது எல்லாமே ரெண்டாயிரத்து அஞ்சூறுவாக்கு வந்து sales போட்டிருக்கணும்.
இது இப்படி நாங்கள் இங்கால பார்த்த மாதிரி இருந்தால் இந்த டொப்புகள் இதுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து போட்டிருக்கணும் பாருங்க.
ம் இப்படியான டொப்ஸுகள் எல்லாமே வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து sales போட்டிருக்கணும் என்ன?
இப்படியான டொப்பு. ம் ம்
இயர் அண்ட் சேலுக்கு வந்து போட்டிருக்கணும். இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் நீங்கள் இந்த ஆடையில் வந்து எடுக்க வர்றீங்கன்னு சொன்னால், நீங்கள் வேலைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
நாங்கள் இங்காலை பக்கம் வந்த மாதிரி இருந்தால் எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் இருக்குது கூடுதலாக. இங்கே பாருங்க டோஸ்டர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது அந்த வேஃபிள் செய்கிற மிஷின் இப்படின்னு சொல்லி, இது வந்து ரொட்டி சுடுற மிஷின் சொல்லி சகல விதமான எலக்ட்ரானிக் பொருட்களும் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
ம் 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 ம்
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது வித விலை கழிவுல வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
இங்கே பாருங்க புட்டை விற்கிற புட்டுக்குழல்,
ம் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுலேயே ரெண்டு குழல் புட்டை வந்து அவிச்சு கொள்ளலாம்.
புட்டை விற்கக்கூடிய.
அப்படியானதெல்லாம் இருக்குது பாருங்க. இது வந்து சில்வர் என்ன? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்வரில் இருக்கு, நல்ல ஹை குவாலிட்டி. ஒரே தரத்தில் ரெண்டு குழல் புட்டு வந்து அவிச்சு கொள்ளலாம்.
ம்
அப்படி வந்து சில்வர் ஐட்டங்களே நிறைய வச்சிருக்கணும் என்ன?
ம் இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்தியன் சில்வர் ஐட்டம்னு தான் சொல்லி சொல்லலாம்.
ம்
அதே மாதிரி இந்த இப்படியான அஞ்சரை பட்டி.
ம் அஞ்சரை பெட்டி, அதே மாதிரி பாத்திரங்கள், அதே மாதிரி கப்புகள் தொடக்கம் எல்லாமே இருக்குது என்ன?
ம் ம்
சூடாறாத அந்த travel மக்குன்னு சொல்கிறது, சுடுதண்ணி போத்தலுகள், கேட்டில்கள் எல்லாமே வந்து வச்சிருக்கணும்.
ம்
இதெல்லாம் அடித்த ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு இருபது வீத ஆஃபர் கிடைக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் நுழம்பு காலம்னு சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரியான நுழம்பு நெட்டுகள் தொடக்கம் இப்படியான சின்ன சின்ன கண்ணன்றாத சிலைகள், குபேரன் சிலைகள்னு சொல்லி சகல கடவுள்கள் கடவுளின் சிலைகளும் வந்து நாங்கள் வந்து இங்கே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் நல்ல வடிவாக இருக்குண்ணே. ம் பாருங்க இவ்வளோ வந்து வடிவான சிலைகள் எல்லாம் வச்சிருக்கணும்னு சொல்லி இது எல்லாமே வந்து இதுக்கும் வந்து இருபது வீத ஆஃபர் வந்து கொடுக்கணுமாம். எல்லா சிலைகளையும் நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
இப்படியான கிஃப்ட் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது பாருங்க.
ம் பார்த்தீங்கன்னா
இப்படி கண்ணாடியில் செய்த மாதிரி.
காதலர்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரியான கிஃப்ட் ஐட்டங்களோட ம் பிரீத்தி மிக்சி.
ம் இப்படி மிக்சி எல்லாம் இருக்குது பாருங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா இருபது வீதம் டிஸ்கவுண்ட்டில் வந்து போட்டிருக்கணும்.
ம் பிரீத்தி மிக்சர்.
பிரீத்தி இருக்குது, பிரீத்தி மூன்று கப்பும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு கப் பிரீத்தி மிஷினும் இருக்குது.
ம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ரையரும் இருக்குண்ணே.
ம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டீ கரைச்சி வைக்கிற அந்த அதுவும் இருக்குது பாருங்க.
ம்
இதுக்கு டீ கரைச்சி வச்சா சூடாறாது.
சூடாறாதானே அப்படியானது எல்லாமே இருக்குது.
ம்
அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா இங்கே மக்க ஐட்டங்கள் இருக்குண்ணே.
மக்கள்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா விதம் விதமான டிசைன் டிசைனில் மக்க ஐட்டம் வச்சிருக்கணும். இப்படி பாருங்க. இதுக்கு எல்லாமே இருபது வீத டிஸ்கவுண்ட். நீங்கள் இதில் வந்து எது எடுத்தாலும் வந்து இருபது வீத டிஸ்கவுண்ட்டில் வந்து தருவீங்க என்ன.
ம்
அதே மாதிரி ரைஸ் குக்கரோட எல்லாமே எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது இங்கே.
இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் கிறிஸ்மஸ் சீசன் தொடங்கியாச்சுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் கூடுதலான ஆட்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து வாங்குவினும்.
ம்
அப்படி கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்க வேணுமானாக்கள் இங்கே வந்தால் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு பாரு.
ம் கிறிஸ்மஸ் ட்ரீ ட்ரீ வந்து வச்சிருக்கணும். இதில் நீங்கள் பார்த்தவங்களோட அலுவலகங்களுக்கு தேவையானதெல்லாம் வேண்டிக் கொள்ளலாம்.
ம் வாங்கி கொள்ளலாம்.
என்ன
அதே மாதிரி இப்படியான டெக்கரேஷன் போர்டுகள், இப்படியான நட்சத்திரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் விற்கிது செப்பரேட்டாக.
ம்
அதுவும் வந்து நாங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
செப்பரேட்டாக இருக்குது. ம்
இங்கால பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ டொய்ஸ் ஐட்டத்துக்கு தான் வந்துருக்கோம்.
ம் இங்கே ம் நல்லா இருக்கு.
இங்கே பாருங்க, வாட்டர்மெலன் டோல்
என்ன ஓட்டம் இது ஒரு இது பர்ஸ் மாதிரியா? இல்லை அதுக்குள்ளேயும் பொம்மை இருக்குது. இது இது மாதிரி கிடக்கு.
பொம்மை ஒன்று,
என்ன பர்ஸ்
ஓ பர்ஸ் மாதிரி தான் இருக்கு.
பர்ஸ் மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே டொய்ஸ் ஐட்டம் தான் வந்து வச்சிருக்கணும்.
பொம்மை,
குழந்தை பிள்ளைகளுக்குரிய ஒரு செப்பரேட்டாக வந்து வச்சிருக்கணும்.
ம் பூனைக்குட்டி பொம்மை,
இதில் என்ன டொய்ஸ் பண்ணுமோ அதில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க எவ்வளோ எவ்வளோ வடிவான டொய்ஸ்கள் எல்லாம் இருக்குன்னு. மேலே பார்த்தீங்கன்னா பொம்மை ஐட்டங்களோட எல்லாம் வச்சிருக்கணும். இப்படியான பொம்மை ஐட்டங்கள், டோலுகள். இங்கே பாருங்க கிறிஸ்மஸ் இதுக்கு ஏற்ற மாதிரியான டோலுகள் எல்லாம் வச்சுக்கணும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தை பிள்ளைகளுக்குரிய விளையாட்டு கார்கள் எல்லாம் இருக்குது பாருங்க.
ம்
இந்த சின்ன சின்ன கார்கள் இழுத்து விட்டா ஓடுற கார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் விடுறதுகள்.
பபிள்ஸ்,
அதே மாதிரி கீழே அதுக்கேற்ற மாதிரி இவைக்கேற்ற மாதிரியான சாவிப்பட்டின்னு சொல்லலாம்.
சாவிப்பட்டி, சிறுவர்களுக்கான சாவிப்பட்டி கூட இருக்கு.
என்ன சாவிப்பட்டியல் அவைக்குரிய பொருட்கள்லாம் ஃபுல்லாக இந்த செக்ஷன்லாம் வச்சிருக்கணும். இதில் நாங்கள் மெனக்கடையில் உங்களுக்கு அப்படி என்ன பொருட்கள் இருக்குன்றதை மட்டும் அப்படி லைட்டாக காட்டிக்கொண்டு போகிறோம்.
ம்
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டிக் கொள்ளலாம். இதுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது வீத டிஸ்கவுண்ட் இருக்கா என்ன
ம் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். பாருங்க இப்படியான ஃபோனுகள்.
ஃபோனுகள் எல்லாம் இருக்கு. என்ன இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது வீத டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்கணும்.
ம் ம்
ஏன்னா திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா உங்களுக்கு இந்த டிஸ்கவுண்ட் இருக்குன்றதை விளங்கப்படுத்துகிறோம். இதில் அடித்த ப்ரைஸ்லேருந்து இருக்குது.
இதுக்குள்ளால பார்த்தீங்கன்னா ரிமோட் கார் செக்ஷன்.
ம் இந்த ரிமோட் காருக்கும் பார்த்தீங்கன்னா இருபது வீத டிஸ்கவுண்ட் இருக்குது. என்ன இதில் பார்த்தீங்கன்னா ஒரு விதம் விதமான ரிமோட் கார்கள் எல்லாம் வந்து வச்சிருக்கிறேன் பாருங்க.
ம்
நீங்கள் நச்சும் பார்க்கலாத அளவு பார்த்தி பார்த்தீங்கன்னா அப்படி ட்ரக்குள்ள மாதிரி கார்கள் எல்லாம் இருக்குது. பஸ்ஸுகள் தொடக்கம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இருபது விதமாக மாதிரி செஸ் போட் எல்லாம் இருக்குது. விளையாட்டு உபகரணங்களும் இதில் வந்து வச்சிருக்கிறேன்.
ம்
அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டாய்ஸ்களும் இருக்க முடியும். பில் பில்டிங் பாக்ஸுகள் அப்படியானது எல்லாமே. என்ன இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா தொப்பி ஐட்டங்கள்லாம் இருக்குது.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாம்புகள், அதே மாதிரி பேக் ஐட்டங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் ஐட்டங்களும் இருக்குது. முக்கியமாக சொல்ல போனால் உங்களோட மல்டி பிளக்குகள் எல்லாமே இருக்குன்னு சொல்லலாம்.
ரோல் பிளக்,
அதே மாதிரி இங்கே அலங்கார பூவாசம் இருக்குன்னு சொல்லலாம்.
பூவாஸ்.
அவங்களோட மேசைகளுக்கு தேவையான வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் இந்த பூவாசன விலை. ஆனால் இதுல இருந்து உங்களுக்கு வந்து வரப்போகிற விலை இருபது வீத டிஸ்கவுண்ட்டில் வரப்போகுது. பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூவா அப்படி தான் வரும்.
ம்
இப்படியான ரோசாப்பு பூவாசம் இப்படி அலுவலக மேசையில் வச்சா நல்ல வடிவாக இருக்கும். இதுலேயே வந்து நிறைய வகையான பூவாசுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. அதே மாதிரி இப்படியான நீங்கள் வெடிங்களுக்கு தேவையான மற்ற ஆக்களுக்கு கொடுக்கறதுக்கு தேவையான பூச்செண்டுகள் எல்லாம் இருக்குது. இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். இதுல இருந்து இருபது வீத டிஸ்கவுண்ட் கொடுக்கணும். எல்லாமே இயர் அண்ட் சேல்னு சொல்லலாம். இந்த இயர் அண்ட் சேலுக்கு வந்து கட்டாயம் வந்து வேண்டிக் கொள்ளுங்க.
இது வந்து ஆக்களுக்கு கொடுக்குற பூ இது இல்லை, இது வந்து வாசுக்கு வைக்கிற பூ.
வாசுக்கும் வைக்கலாம், ஆக்களுக்கும் கொடுக்கலாம். அப்படி நினைக்கிறேன். சில பேர் கொடுக்குற வேணாம், சில பேர் அவசரத்துக்கு எடுத்து கொண்டு கொடுப்பினோம். அதுல என்ன இருக்குது? இப்போ கடைசி இப்போ மழை காலங்களில் சில பூவே கிடைக்காது. அந்த நேரங்களில் இப்படியான உதவும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குட்டி பிள்ளைகளுக்குரிய அந்த சின்ன பிள்ளைகளுக்குரிய தொப்பி வகை எல்லாமே இருக்குது பாருங்க. அப்படி வடிவடிவான தொப்பி வகைகள், குட்டி பேக்குகள், இப்படியான ட்ராவலிங் பேக் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவலிங் பேக்குன்ற ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்ல போனால் ஆயிரத்தி முந்நூறுரூவா தானே. இது. இதுல இருந்து பார்த்தீங்கன்னா இருபது வீதம் பெறப்போது உங்களுக்கு முக்கியமாக சொல்ல போனால் ஒரு ஆயிரத்தி நூறுரூவா அப்படி வரும். என்ன ஆயிரத்தி ஐம்பது ரூபா அப்படி வரும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
இப்படியான பேக், ட்ராவலிங் பேக் தொடக்கம் எல்லாமே எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து பெருசாக உங்களுக்கு மெனக்கெடுத்து காட்டையில் அதே மாதிரி தொப்பி வகையில் நிறைய வகையான தொப்பி வகை இருக்குது. இதெல்லாமே இந்த தொப்பி ஆயிரத்தி ஐம்பது ரூபாக்கெல்லாம் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா கூடுதலான தொப்பி இதில் வந்து ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்குரிய ஹேண்ட்பேக், முக்கியமாக பெண்கள் வந்து அதிகமாக ஹேண்ட்பேக் வந்து வேணும்னா குட்டி பர்ஸ் மாதிரி. இது வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா. இது வந்து ஹை குவாலிட்டியானது. இதுல இருந்து உங்களுக்கு இருபது வீத டிஸ்கவுண்ட் வரும். பாருங்க, இவ்வளோ வகையான குட்டி குட்டி பர்ஸுகள் இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி ஹேண்ட்பேக் இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி இப்படியான பர்ஸுகளும் இருக்குது. குட்டி குட்டி பர்ஸுகள் எல்லாம் இந்த இப்படியான பர்ஸுகள் எல்லாம் வந்து வச்சிருக்கணும். இப்படியே வந்தீங்களா இருந்தால் ட்ரைங் கோட், இப்போ மழை காலத்துக்கு கட்டாயம் தேவை ட்ரைங் கோட் இருக்குது. மேல்தளத்திலே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்குது. இதை பார்க்குறதுக்கு மேலே நேரம் காணான்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டங்களும் இங்கால இருக்குது. பல யாருக்கும் கொடுக்க போறீங்கன்னா அதுக்கிட்ட மாதிரியான கிஃப்ட் ஐட்டங்கள் வந்து நிறையவே வச்சிருக்கணும். இப்படியான கிஃப்ட் ஐட்டங்கள் நல்லா இருக்குல்ல, அப்படியே பூச்சொண்டு கொடுக்குற மாதிரி அப்படியான கிஃப்ட் ஐட்டங்கள்.
ம்
அதே மாதிரி கண்ணாடி, இங்கே அப்படி கண்ணாடி அப்படி இருக்குது.
இந்த கண்ணாடி லைட் பத்து
பத்து மணி நினைக்கிறேன், நான் சூச்சை மத்தி விட்டால் பத்து மணி நினைக்கிறேன்.
அதில் வந்து ஒரு படம் தெரியும்.
பேட்டரி போடணும், படம் பெறும் என்ன அப்படி இல்லாமல் இருக்குது.
இப்போ லைட் பார்த்துக்க படம் ம் இங்கால பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனரி ஐட்டங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
ம்
இப்படியே ஃபுல்லாகவே சின்ன பிள்ளைகளுக்குரிய ரிங் போட்டு.
ம் தண்ணீர் போட்டல், வாட்டர் போட்டல் நல்ல டிசைன் டிசைனாக வந்து தண்ணி போத்தல்கள் வந்து வச்சிருக்கணும்.
ம் சரி.
குழந்தை பிள்ளைகளுக்குரிய ஏற்ற மாதிரி, அதே மாதிரி பெரியாக்கள் பாவிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான தண்ணி போத்தல்கள்.
ம்
அதே மாதிரி இங்கால பார்த்தீங்களா இருந்தால் முக்கியமாக மேலே வேறங்க இவ்வளவு வகையான தண்ணி போத்தல் இருக்கு, டிசைன் டிசைனாக வந்து வச்சிருக்கணும். அதே மாதிரி கீழே ஸ்டேஷனரி ஐட்டங்கள் ஃபுல்லாக வந்து சின்ன பிள்ளைகளுக்குரிய படிப்புக்கு தேவையான அதே மாதிரி கொப்பி புத்தகங்கள் எல்லாம் வந்து வச்சிருக்கணும். இங்கே வந்து எல்லா பொருட்களுமே ஒரே இடத்துல வச்சிருக்கணும் என்ன, அதுதான் இங்கே இருக்கிற ஒரு சிறப்புன்னு சொல்லலாம்.
ம்
இந்த மல்டி ஷாப்பில் பாருங்க, தண்ணி போத்தல் இப்படி எல்லாமே இருக்குது. குழந்தை பிள்ளைகளுக்குரிய இப்படியான ஜூஸுகள் அதை விட்டு கொடுக்கக்கூடிய மாதிரியான போத்தல் எல்லாமே இருக்குது. பாருங்க எவ்வளோ வகையான போத்தல்கள் என்ன நிறைய டிசைனில் வச்சிருக்கிறேன்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நிறைய போத்தல்கள் வந்து பிடிக்கும்னு சொல்லலாம். இங்கால என்ன இருக்குது, இங்கால பார்த்தீங்கன்னா பர்ஸ் ஐட்டங்கள் அதுவும் வந்து நல்ல வகை வகையாக வந்து வச்சிருக்கிறேன் பாருங்க.
ஃபுல்லாகவே பர்ஸ் பர்ஸுகள் கொம்பாஸ் ஐட்டம்.
கொம்பாஸ் ஐட்டம்னு சொல்லலாம். அதை வந்து பேக்கிங்கோட அப்படியே காட்சிப்படுத்தி இருக்கிறேன்.
அடுத்து முக்கியமானது பார்த்தீங்கன்னா டிபன் பாக்ஸ்.
ஓ கட்டாயம் பள்ளிக்கூடம் போனால் கட்டாயம் சாப்பாடு கொண்டு போகணும் என்ன.
ம் இது பார்த்தீங்கன்னா அடுத்த விலை பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது ரூபா. இதில் உங்களுக்கு இருபது டிஸ்கவுண்ட் இருக்குது.
இதுக்கு எல்லாமே இருபது வீத டிஸ்கவுண்ட். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிள்ளை ஐட்டங்கள், இந்த ஸ்டேஷனரி ஐட்டங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு இருபது வீத டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்கணுமா. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா கூட டிஃபன் பாக்ஸுகள் இருக்குன்னு பாருங்க. டிஃபன் பாக்ஸுன்னு மேலே காட்டினாங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே எல்லாமே நிறைய வகையான டிஃபன் பாக்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்படி கொஞ்சம் பெரிய டிஃபன் பாக்ஸும் இருக்குது. அப்படி லொக் பண்ணி கொண்டு போவதற்கு மாதிரியான டிஃபன் பாக்ஸுகள்
ம் இப்படியான பெரிய டிஃபன் பாக்ஸ் தான் உங்களை மாதிரியான ஆட்களுக்கு.
தேவையான அவ்வளவுக்கு சாப்பாடு கொண்டு போவோம்.
அதே மாதிரி பாருங்க, இந்தியாலையும் வந்து பிளாஸ்டிக்லேயும் வந்து இருக்குது. அந்த கறி பிரிம்பா, அதே மாதிரி சாப்பாடு பிரிம்பா வச்சு கொண்டு வரத்தக்க மாதிரி இது செப்பரேட்டாக கொண்டு வர மாதிரி கரண்டியும் அதோட வரும்.
அதில் இது இதுலேயும் இருக்குது பாருங்க, கறி விரும்பா.
என்ன நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்றது கட்டாயம் இதெல்லாம் தேவை.
ம்
அதே மாதிரி சூடாறாத லஞ்ச் பாக்ஸ் இங்கே பாருங்க, கொட் பாக்ஸ்ன்னு சொல்கிறது பாருங்க.
ஹாட் பாக்ஸ்.
அதுலேயே வந்து நிறைய வகையில் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு வேணும்னா ரெண்டுலேயும் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இது மூன்று அடுக்குள்ளதில் இருக்குது.
இது மூன்று அடுக்கு,
அதே மாதிரி ஒரு அடுக்கும் இருக்குது.
ஒரு அடுக்கும் இருக்கு.
டிஃபன் பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சக்கம் வச்சிருக்கு. நம்ம அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுல இருந்து இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே டிஃபன் பாக்ஸ் தான் ஃபுல்லாக. என்ன அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனரி ஐட்டம் ஃபுல்லாக இப்போ தேவையான கம்முகளோட கம், அதே மாதிரி கத்திரிக்கோடுகள், பென்சில்கள், பேனைகள் எல்லாம் வச்சுக்கணும். கொப்பிகள், உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
கொம்பாஸு.
இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபது வீத டிஸ்கவுண்ட் கொடுக்கணுமா. பேன் பென் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. அதே மாதிரி இப்படியான கொம்பாஸ் என்ன நல்லா இருக்கு, கண்ணாடி கொம்பாஸ் என்ன உங்களுக்கு என்னென்ன இருக்குன்றது அப்படியே தெரியும்.
ம் என்ன இருக்கு? ம்
என்ன இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா இருந்தால் பேக் ஐட்டம்.
ம்
முக்கியமாக சொல்ல போனால் பேக்குண்டா ஸ்கூல் பேக் இருக்குது. அதே மாதிரி ட்ராவலிங் பேக் இருக்குது. உங்களுக்கு தேவையான எல்லா வகையான பேக்களும் எடுத்துக்கொள்ளலாம். அங்கால பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு வகையான ட்ராவலிங் பேக்கும் அதே மாதிரி ஸ்கூல் பேக்கும் வந்து வச்சிருக்கணும். இப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பயணம் போறீங்கன்னா உங்களுக்கு தேவைக்கான ட்ராவலிங் பேக் இருக்குது. இங்கே பாருங்க, இப்படியான பார்த்தீங்கன்னா ஃபைபர்லேயும் அதே மாதிரி பிளாஸ்டிக்லேயும் இருக்கிற பேக் எல்லாம் இருக்குது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா இருபது வீத இருபது வீத ஆஃபர் வந்து கொடுக்கணும். இந்த பேக் ஐட்டம் அதே மாதிரி இந்த ட்ராவலிங் பேக்குக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது வீத ஆஃபர் கொடுக்கணும். முக்கியமாக சொல்ல போனால் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அடிச்ச இந்த பேக் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது வீத டிஸ்கவுண்ட்ல கிடைக்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை பிள்ளைகளுக்குரிய இப்படியான பேக்களும் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்படி சின்ன பிள்ளைகள் நர்சரி போகிறாக்கு அவைக்கும் வந்து இப்படியான அழகான பேக்குகள் தொடக்கம் வச்சிருக்கு. செலெக்ஷன் இங்கே சொல்லப்போனால் முக்கியமாக சொல்லணும், இங்கே வந்து செலெக்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் ஒரு பொருள் ஒன்று எடுக்க வரீங்கன்னா அதுக்கு வந்து நிறைய செலெக்ஷன் வந்து வச்சிருக்கணும். அதை நாங்கள் வந்து பார்க்க தெரியுது. அதே மாதிரி இப்படியான பெண்களுக்குரிய ஹேண்ட் பேக்கெல்லாம் இருக்குது. இந்த ஹேண்ட் பேக்குகள் பார்த்தீங்கன்னா நல்ல ஹை குவாலிட்டியான ஹேண்ட் பேக்குகள் ஐயாயிரத்தி முந்நூறுவா அடிச்சிக்கணும். இதுல இருந்து உங்களுக்கு இருபது வீத டிஸ்கவுண்ட் வந்து போட்டு தருவினம்.
இப்படியான இந்த ஹேண்ட்பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இதெல்லாமே ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ம்
ஓகே, அடித்த விலையே ஓகே.
ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். இல்லை ஃபிக்ஸட் இது.
இது பிக்சர்.
ஆ
ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிக்சரில் வந்து கொடுக்கணும். ஆயிரத்தி அஞ்சூறுவாக்கு வந்து கொடுக்கணும்.
ம்
பார்த்தீங்கன்னா நிறைய பேக் ஐட்டங்கள் நிறைய இருக்கு. இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷன் வந்து போட்டிருக்கணும்.
இங்காலையும் இருக்குது.
என்ன
அப்படி நாங்கள் இங்காலி பக்கம் வந்த மாதிரி இருந்தால் இங்காலி பக்கம் சின்னாக்களுக்குரிய போக்கர் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க.
ம் போக்கர் ஐட்டம் இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ட்ரக் ஐட்டங்கள், டஸ்ட்பின்,
ட்ரக் ஐட்டங்கள், இந்த பாத்திரங்களுக்கு கடை வைக்கிற ட்ரக் ஐட்டங்கள், போக்கர் ஐட்டங்கள்.
ம் போக்கர் ஐட்டம் எல்லாம் வச்சிருக்கேன்.
ம்
இங்கே வந்து ஃபேனுகளும் இருக்குது. அதே மாதிரி டஸ்ட்பின்களும் இருக்குது பாருங்க.
ம்
வீட்டுக்கு தேவையான டஸ்ட்பின்கள் கீழ்த்தளத்திலே வந்து சொல்லியிருப்போம். இங்கே வந்து கீழ்த்தளத்திலே உங்களுக்கு செருப்பு ஐட்டங்கள் எல்லாம் காட்டிக்கிறோம். அதே மாதிரி மேல்தளத்தில் பார்த்தீங்கன்னா செருப்புகள் இருக்குது. அதே மாதிரி சப்பாத்துக்கள் எல்லாமே இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி மேல்தளத்தில் வந்தீங்கன்னா இருந்தால் குழந்தை பிள்ளைகளுக்குரிய சப்பாத்து ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா சாண்டி சப்பாத்து தொடக்கம் எல்லாமே வந்து வச்சிருக்கணும். எவ்வளோ வகையான டிசைன் டிசைன் வச்சிருக்கணும்னு பாருங்க. இதெல்லாமே நல்ல அழகான சப்பாத்து ஐட்டங்கள் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. என்ன லைட்டு பத்து பெரிய ஆக்களுக்குரிய சப்பாத்து ஐட்டங்களும் இருக்குது.
லைட்டு பத்து.
இதுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இருந்தால் என்ன டிஸ்கவுண்ட் என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
ஓகே, டிஎஸ்ஐக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பத்து வீதம், அதே மாதிரி மிச்சம் எல்லாத்துக்குமே இருபது வீதம் வந்து கொடுக்கணும். இதுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு இருபது வீத டிஸ்கவுண்ட்ல வந்து இந்த சப்பாத்துக்கள் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா டிஎஸ்ஐ தவிர மிச்சம் எல்லாத்துக்கும் இருபது வீத டிஸ்கவுண்ட் கொடுக்கணும். முக்கியமாக சொன்னேன் தானே, பெரியாக்களுக்குரிய சப்பாத்துக்கள் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல டிசைனில் நல்ல நல்ல கலர்ஸில் இருக்குது. நல்ல ஹை குவாலிட்டியாக தான் அந்த வச்சிருக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் சப்பாத்துக்களும் கூட நிறைய இருக்குது. கூடுதலாக இந்தியன் பிராண்டட் என்ன இந்தியன் நேம் இருக்குது, அதே மாதிரி ஸ்ரீலங்கா நேம் இருக்குது. கூடுதலாக நல்ல பிராண்டட்ல வச்சுக்கணும்.
இந்த மாதிரி சின்னாக்களுக்கும் பெரியாக்களுக்குரிய மாதிரி டிசைன் சப்பாத்துகள் இருக்குது பாருங்க. வந்து இப்படி பார்க்க உங்களுக்கு தெரியும்.
ம்
இப்படியான சின்னாக்களுக்குரிய இப்படியான பாட்டாக்கள், இப்படியான செருப்புகள் சொல்லி எக்கச்சக்கமான சில்பர்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
நல்ல நல்ல வடிவாக இருக்குண்ணே. உங்களுக்கு வந்து விலையில் வந்து சொல்லல. இப்படியான செருப்புகள்கிட்ட விலையை பார்த்தீங்கன்னா இருந்தால் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா தான். பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு இருபது வீத டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஆண்களுக்குரிய செருப்பு ஐட்டங்கள்.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா. இதுலேருந்து உங்களுக்கு வந்து இருபது வீத டிஸ்கவுண்ட் வந்து வரும்.
ஆயிரத்தி அஞ்சூற்றம்பது ரூபாவா?
ம் இதுலேருந்து டிஸ்கவுண்ட்டும் இருக்குது.
நல்லா இருக்கு என்ன. பார்த்தீங்கன்னா இந்த செருப்பு வந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. இதுல இருந்து உங்களுக்கு இருபது வீத டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்கணும். நல்லா இருக்கு உண்மையிலேயே வந்து நிறைய மலிவு விலையில வந்து போட்டிருக்கணும். நல்லா இருக்குது இதில் இருக்கிற செருப்புகள் என்ன பார்த்து நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இங்கே முடிகிற மட்டும் நிறைய கலெக்ஷன் வந்து வச்சிருக்கணும். நீங்கள் ஒரு செருப்பு வந்து எடுக்க வந்தீங்களா இருந்தால் இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனில் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
அதே மாதிரி பெண்களுக்கு வந்து நாங்கள் வந்து கீழேயும் பார்த்துட்டு இருந்தோம், மேலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்குரிய கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபேன்சியான செருப்புகள் இருக்குது. அதே மாதிரி சாண்டில் இருக்குது.
ம்
இப்படியான செருப்பெல்லாம் இருக்குது.
ஷூக்கள் எல்லாம் இருக்குது பாருங்க.
ம் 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 பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இப்படியான ஷூ ஐட்டம் இருக்குது. மற்றது இங்கே கேஷுவலாக போடக்கூடிய மாதிரியான ஷூ ஐட்டம் இருக்குது லேடிஸுக்குரிய. இப்போ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுறக்குரிய செருப்பு ஐட்டங்களும் வந்து வச்சிருக்கணும்.
ம் ம் இப்போ செருப்பு ஐட்டத்தை பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே இருந்து அந்த தொங்கல் வரைக்கும் இருக்கு.
தொங்கல் மட்டும் போகுது என்ன.
ம்
இது உங்களுக்கு பெருசாக மெனக்கெடுத்தாம தான் காட்டுறோம். உங்களுக்கு வெட்டிங்குக்குரிய தேவையான செருப்பு ஐட்டங்கள் கூட இங்கே வந்து வச்சிருக்கேன் நல்ல கலெக்ஷனில் என்ன.
இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற இந்த லபுபு பொம்மையை நீங்கள் இங்கே வந்தால் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் இது ஒரு அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொல்லி இப்போ ரெண்டிங்காக போகுது. நிறைய பேர் வந்து வந்து வாங்கினோம்.
ம் பத் போட்டிருக்கிறோம்.
நிறைய பேர் வந்து ஸ்டேட்டஸ் வந்து போட்டிருக்கணும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு முன்னாலே வந்து நிறைய பேர் வேண்டி கொண்டு ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட வேண்டினோம் என்ன
ம் இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. உண்மையாக பார்த்தீங்கன்னா வெளியில எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கூட ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா.
கூட
இருபது வீதம் கழிச்சு உங்களுக்கு ஆயிரம் ரூபா அப்படி வரும்.
வேறு என்ன. அதுலேயும் வந்து நிறைய கலெக்ஷன் இருக்கு.
ம்
இதை வந்து நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். இதில் ஒரு ஒரு கலர்ஸ் வரும் என்ன.
ம் ஒவ்வொரு ஒரு கலர்ஸும் ஒரு ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லி சொல்லுவேன்.
பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் லிஃப்ட்டில் தான் வெட்டிங் கோடுக்கு போய் கொண்டுக்கிறோம். பாருங்க எல்லா வசதியும் இருக்கு என்ன. இப்படியே வந்த மாதிரி இருந்தால் அடுத்த வெட்டிங் ஹால் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
இப்படியே வந்தவன் இருந்தால் மானிப்பாய் அழகை வந்து இப்படியே பார்க்கலாம்.
இப்படியே இப்படியே இஞ்சால வேறங்க மானிப்பாயின் அழகை பாருங்கள் மக்களை.
நல்ல ஒரு மாலை நேரம், அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை பெய்திருக்கு. அப்படி பாருங்க, அதான் மானிப்பாய் சந்தி கொமர்ஷியல் பேங்க், அந்த பெட்ரோல் செட் இருக்கு பாருங்க. இதான் பார்த்தீங்கன்னா பிரதேச, இந்த பிரதேசத்துக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎம்ஜே வெட்டிங் கோல் இருக்கு. இப்படி பாருங்க, முன்னுக்கே நல்லா வடிவா இருக்கு என்ன. இப்படி பாருங்க, இந்த வெட்டிங் கோலுக்கு முன்னுக்கே வந்து ஃபைபர்ல வந்து வடிவா அமைச்சிருக்கணும்
இது நான்கு பெண்கள் வந்து இப்படி நிற்கணும்.
நிக்கிற மாதிரி. ம்
இப்படியே நாங்கள் வந்து இப்படியே திரும்பி பார்த்த மாதிரி இருந்தால் மிக பிரம்மாண்டமான ஒரு வெட்டிங் ஹால்னு சொல்லி சொல்லலாம்.
ம் நல்ல வந்து அழகா இருக்கு.
பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க.
ஆனா இப்படி மானிப்பாயில ஒரு வெட்டிங் கோல் இருக்கோண்டு உண்மையிலே ஆஹ் பார்த்து ஆச்சரியப்படத்தான் தோணுது. ஏன்னு பாருங்க, அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெட்டிங் ஹால். இங்க பாருங்க, வடிவா வந்து இருக்கையில் வந்து அமைச்சிருக்கணும். அதே மாதிரி லைட்டிங் செட்டப் பாருங்க. முக்கியமா இந்த மேல இருக்கிற அந்த வடிவு இருக்குல்ல, அந்த ஜிப்சம் ஒர்க்கும் வந்து நல்லா இருக்குது. எல்லா கதிரைகளுக்கும் வந்து வடிவா துணியிலெல்லாம் கட்டி விட்டுருக்கணும் பாருங்க. நடுவுல வந்து ஒரு ரெட் கலர் தீம்லையும் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இருந்தா ஒரு ஜெலோ கலர் தீம்லையும் வந்து அந்த கதிரையில வந்து டெக்கரேட் பண்ணிருக்கணும். நல்லா இருக்கு இந்த வெட்டிங் ஹால். ஃபைபர்ல வந்து பிள்ளையார்களை முன்னுக்கு வச்சிருக்கணும், அப்படி வரவேற்கிற மாதிரி. இங்க பாருங்க, ரெண்டு பக்கம் வந்து ஃபைபர் பிள்ளையார் வந்து வச்சுக்கணும். இப்படியே வந்த மாதிரி இருந்தா இதான் பாத்தீங்கன்னா மேடை எப்படி இருக்குன்னு பாருங்க.
இது வந்து புதிய ஒரு மாடல்.
டிசைன்ல புது மாடல்ல வந்து அமைச்சிருக்கணும். இது ஒரு புது டிசைன் தான் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. அப்படியே வந்து திருப்பி காட்டுறேன். இங்க பாருங்க எப்படி வடிவா இருக்குன்னு, செமையா இருக்கு. இந்த ஜிஎம்ஜே வெட்டிங் கோலை பற்றி சொல்லுங்க அண்ணா. இந்த மண்டபத்துல மொத்தம் எத்தனை பேர் இருக்கலாம்?
இதில் வந்து எண்ணூறு பேர் இருக்கலாம்.
எண்ணூறு பேர் இருக்கலாம். மானிப்பாயில ஒரு மிக பிரம்மாண்டமான மண்டபம் அந்த ஜிஎம்ஜே வெட்டிங் ஹால்.
ஆமாம்.
முக்கியமான இப்போ இதுல என்ன மாதிரி விசேட அம்சங்கள் இருக்கு இங்க இந்த மண்டபத்தை எடுக்கிறேன்டா?
இதில் வந்து இப்போ நார்மலாக ஒரு ஹோலுக்குன்னு சொல்லி ஒரு சிக்ஸ்டி தௌசண்டும், மற்றது ஏசிக்கு வந்து இப்போ ஐயாயிரம் தான் எடுக்கிறோம்.
ம் ம் ஓகே,
நார்மலாக வந்து நாலு மணி நேரத்துக்கு இருபதாயிரம்.
நாலு மணி நேரத்துக்கு இருபது நேரம் எடுக்கிறீங்க. மற்ற ஆக்கள் தலைக்கேற்ற மாதிரி காசு வருமா என்ன மாதிரி?
ஓ, இப்போ ஆட்கள் கொஞ்சம் தொகை கூட கூட குறையும் குறையும்.
குறையும் குறையும்
இப்போ நானூறு பேருக்கு மேலேண்டா தொள்ளாயிரம் ரூபா வரும் ஒரு ஆளுக்கு.
தொள்ளாயிரம் ரூபா வரும்.
ஓ இது ஆமாம் ஆமாம்.
ஓகே, அதுக்கேற்ற மாதிரி இந்த மண்டபத்தை எடுத்துக்கொள்ளலாம் என்ன. மற்றது என்ன மாதிரி சாப்பாட்டு வசதிகள் எல்லாமே என்ன மாதிரி, என்ன இங்கே என்ன மாதிரியான சாப்பாடுகள் எல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், அதை பற்றி சொல்லுங்க அண்ணா.
இங்கே மரக்கறி சாப்பாடு எல்லாம் மச்சம் எல்லாம் சகல சாப்பாடும் போடலாம்.
சகல சாப்பாடு விரும்பின மாதிரி எடுத்துக்கொள்ளலாம் என்ன மெனு காட்டுருக்கு.
இந்த எடுத்துக்கலாம். அங்கே மெனு கார்டு இருக்குது, அதே மாதிரி. ஓ
மற்ற மாதிரி இதில் வந்து ஃபங்க்ஷனோ அல்லது ஒரு மீட்டிங்கோ வேறு என்னென்ன எல்லாம்
இல்லை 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 ரிசப்ஷன் இல்லை எல்லாம் செய்யலாம்.
இல்லை மங்களகரமான விடயங்கள் எல்லாத்தையும் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன.
இல்லை
முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டிங்காக இருக்கட்டும், அல்லது ஒரு பூப்புனித நீராட்டு விழா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆண்டு விழாவாக இருக்கும், அப்படி எல்லாத்தையும் வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பர்த்டே பண்ண.
ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு மண்டபம்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஃபைபரெல்லாம் புதுசாக செஞ்சுக்கிறீங்க என்ன.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிட்டடியில் வந்து செய்த ஒரு ஃபைபர் மணவரை நல்லா இருக்கு. வேற என்னென்ன ஒழுங்கமைப்புகள் எல்லாம் செய்து கொடுப்பீங்க அண்ணா?
இப்போ இது இப்போ மண்டபம்னா வாழைக்குள்ள மேலே ஐயர் வசதிகள் எல்லாம் அதுக்குள்ளேயே வரும்.
ம் இப்போ வெட்டிங்கண்டா எல்லாமே செய்து கொடுப்பீங்க.
மற்ற டிஜே டிஜே அப்படியான இது இப்போ ப்ரோக்ராம்கள் இல்லை தேவையான
இப்போ ஒரு மண்டபத்தில் வந்து என்ன ஒழுங்கமைப்பு உங்களுக்கு தேவையாக இருந்தால் அது எல்லாத்தையும் செய்து தருவீங்க.
அதுக்காக.
ஐயர் வசதிகள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழைக்குலை கட்டுறது தொடக்கம் எல்லாத்தையும் வந்து செய்து கொடுப்பீங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்திருக்கிறது சாப்பா சாப்பிட்ற இடத்துக்கு வந்துருக்கிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற இடம்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா டைனிங் ஏரியா, பொஃபே அரேஞ்ச் பண்ணக்கூடிய மாதிரி வந்து இடங்கள் வச்சிருக்கணும். அங்கால வந்து பார்த்தீங்கன்னா அங்காலையும் ஒரு லிஃப்ட் ஒன்று வச்சிருக்கணும். கீழேயும் ஒரு மண்டபம் இருக்கான். பார்த்தீங்கன்னா இப்போ தான் எனக்கே தெரியுது மக்களே. பாருங்க, இதுல உங்களுக்கு தெரியுமோ தெரியல, மானிப்பாயில இப்படி ஒரு மண்டபம் இருக்கு. அதே மாதிரி இதை விட இன்னும் ஒரு மண்டபம் இருக்கு. இப்போ ரெண்டாவது மண்டபத்தையும் போய் பார்க்க போறோம். என்ன இதுனா இப்போ நாங்கள் ரெண்டாவது மண்டபம் பார்க்க போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது முதலாவது மண்டபம்னு சொல்லலாம், இல்லை ரெண்டாவது மண்டபம். நாங்கள் பார்க்க போறதுல இது ரெண்டாவது மண்டபம். ஆஹ் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, மேலே ஒரு மண்டபம் காட்டினாங்க. இது பார்த்தீங்கன்னா இதுல டைனிங்கோட இருந்து ஒரு பார்ட்டி பண்ணக்கூடிய மாதிரி ஒரு மண்டபம். முன்னுக்கு பார்த்தீங்கன்னா டிஜே எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு எதுவும் ப்ரோக்ராம் இருக்கும்னா
இருக்கு செய்ய டிஜே ப்ரோக்ராம் ஒன்று.
இன்றைக்கு டிஜே ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டிஜே செட்டப் எல்லாம் வந்து செய்திருக்கீங்கன்னா பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குண்டு. இதில் வந்து அப்படியே நாங்கள் ஒரு பார்ட்டி அதே மாதிரி ஒரு ப்ரோக்ராம் கூட அப்படியே இருந்து சாப்பிட்டு கொண்டு அப்படியே ஒரு ஃபேமிலியோட இருந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மேடை இருக்குது. எங்களுக்கு தேவையான நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவர் மணவரை வந்து ஓப்பன் பண்ணி விடுனா இப்போ வந்து டிஜே ப்ரோக்ராமுக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து செட்டப் பண்ணியிருக்கணும். என்ன நல்லா இருக்குது பாருங்க. இப்படி வந்து சுற்றி காட்டுறேன். இதில் மொத்தம் எத்தனை பேர் இருக்கலாம்ண்ணா?
இதுலேயும் எண்ணூறு, அது சேம் அது
எண்ணூறு பேர் இருக்கலாம். என்ன மொத்தம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் எண்ணூறு பேர் இருக்கலாம். அதே மாதிரி அங்கால சாப்பாட்டு டைனிங் ஏரியாவும் இருக்கு.
இது இருக்கு. அது
என்ன அங்கால டைனிங் ஏரியாவும் இருக்குது.
இது இப்போ மிஸ்ஸாக குறைச்சி விட்டுருக்குறோம்.
இதில் மேசை இப்போ குறைச்சி விட்டுக்கிறீங்க.
ஆமாம், இப்போ குறைச்சி விட்றோம்.
ஓகே, கொஞ்சம் பேர் வெறி நம்மளதால மேசை வந்து குறைச்சி விட்டுருக்கீங்கன்னா பாருங்க நல்லா இருக்குது.
இப்போ கொஞ்சம் பேர் என்னுடைய குறைச்சி விட்றோம்.
மொத்தமாக இப்போ ரெண்டு மண்டபங்களையும் வந்து புக் பண்ணி கொள்ளலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இப்போ புக் புக் பண்ணணும்னா கூட நாளைக்கு முதல்ல நான் புக் பண்ணணும்.
இப்போ எல்லாம் ஜனவரியிலெல்லாம் புக்கிங் ஃபுல்லாக.
புக்கிங் ஃபுல்லாக. ஓகே ஓகே
ஓ, ஜனவரி பிப்ரவரி இருக்குது. இனி வேணால் மூன்றாம் மாதத்துலாம் இனி மனது இருக்குது.
ஓகே. அப்போ தேவையென்றால் முதலே கண்டாக்ட் பண்ணி பார்த்தா
ஆமாம் ஆமாம். அப்போ இருந்தால் கொடுப்போம்.
கூட இருந்தால் கொடுப்பீங்க என்ன?
ஆமாம்
அப்போ எதுக்கு வந்து கூட கண்டாக்ட் நம்பர் எல்லாத்தையும் கொடுக்குறோம். அப்போ கண்டாக்ட் பண்ணி உங்கள்கிட்ட புக் பண்ணி கொள்வீங்கன்னா சரியண்ணா.
ஆமாம்.
நன்றியா. இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த வெட்டிங் ஹாலுக்கு மிக பிரமாண்டமான ஒரு பார்க்கிங் இருக்குது. முன்னுக்கும் பார்க்கிங் இருக்குது. அதே மாதிரி இப்படி இங்காலையும் பார்க்கிங் இருக்குது. அதே மாதிரி இதுக்கு பின்னாலேயும் வந்து மிகப்பெரிய அளவோட பார்க்கிங் வந்து விட்டுருக்கேன். எப்பவுமே வந்து வெட்டிங் ஹாலுக்கு தேவை பார்க்கிங் தான் வேணும்னு சொல்லணும். ஏனெண்டா கல்யாண உடல இது விசேஷங்களுக்கு போனால் பார்க்கிங் இல்லாமல் ரோட்டு வழியை வாகனம் விடுற ஒரு தன்மையும் இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கு நல்ல வசதி இருக்குது பாருங்க. இப்படி இந்த இதுகள் இல்லை, அங்கால பின்னுக்கு எல்லாமே பார்க்கிங் இருக்குது. பெரிய ஒரு பார்க்கிங், நல்ல ஒரு வசதியான ஒரு மண்டபம். உங்களுக்கு மிக பிரமாண்டமான ஒரு மலிவு விற்பனை காட்டியிருப்போம். அதுவும் வந்து யாழ்ப்பாணத்துல மானிப்பாயில இருக்கிற ஜிஎம்ஜே மோல்லாம் காட்டியிருப்போம். என்ன
ம் பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களுமே இருக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
ம் அதே மாதிரி சொல்லு கேட்கலாமே.
என்ன பொருட்கள்லாம் இல்லைன்னு சொல்லி
ஏனண்டா அவ்வளவு பொருட்கள் வந்திருக்கணும். அதே மாதிரி மிக பிரமாண்டமான மலிவு விற்பனை போட்டிருக்கிறேன்.
அதோட பார்த்தீங்கன்னா ஹோல் எல்லாமே பார்த்துருந்தோம். மிக பிரம்மாண்டமான இரண்டு ஹோல்கள் வந்து இங்கே இருக்குது.
ம் ம் இருக்குது.
பார்க்கிங் வசதியோட இருக்குது.
அதே மாதிரி சயங்கா மல்டி ஷாப்பில் எல்லா விதமான பொருட்களும் இருக்குது. அதில் இருபது வீதம் வரை ஐம்பது வீதம் வரையான மலிவு விற்பனை வந்து போட்டிருக்கேன்.
ஆடை
நம்ம அரை விலையில்னு சொல்லலாம்.
ம் அரை விலையில் வந்து பொருட்கள் எல்லாம் போட்டிருக்கேன்னு சொல்லி சொல்லலாம்.
வந்து போட்டிருக்கணும். எவ்வளவு நேரத்துக்கு வரீங்களோ அவ்வளவு நீங்கள் அள்ளி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்க முதல்ல வந்தீங்களா இருந்தா அதோட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ நாங்கள் போடுற வீடியோ வரும். மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.